வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நியூஹோலன் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ரெண்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் இருக்குது சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குதுங்க வண்டி பார்த்திங்கன்னா சேரோடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது டயர் பார்த்திங்கன்னா பேக் ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க டிஎன் பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியில் இப்போதைக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்கள் நேரடிய தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய குருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமகிரிப்பேட்டையில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்ட் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்